உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவுகளை மீறி பொது இடங்களில் சிலைகள் அமைக்க எதிர்காலத்தில் அனுமதி வழங்காமல் இருப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நம்பிப்பத்து பால்சாமி என்பவர் தாக்கல் செய்த மனுவில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் சிலை மற்றும் பெயர் பலகை வடக்கு வள்ளியூர் மெயின் ரோடு வள்ளியூர் காய்கறி சந்தை பொது நுழைவாயில் அருகில் நிறுவப்பட உள்ளது. இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். நீதிபதிகள் S. M. Subramaniam, A. T. Maria Cleet அமர்வு இதை விசாரித்தது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த காரில் உயிரிழந்து கிடந்த பாதிரியாரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மதுராந்தகம் கிளியாற்று பாலம் அருகே உள்ள காலி இடத்தில் கியா கார் ஒன்று நேற்று முன்தினம் மாலை முதல் ஒரே இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த காருக்குள் ஒருவர் மயங்கிய நிலையில் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து மதுராந்தகம் போலீசார் அங்கு சென்றனர். கார் கதவு மூடப்பட்டிருந்த நிலையில் கார் ஓட்டுநர் அவரது இருக்கையில் சாய்ந்தபடி உயிரிழந்து கிடந்துள்ளார். கைரேகை நிபுணர்கள் தடயங்களை சேகரித்தனர். பின்னர் போலீசார் கார் கண்ணாடியை உடைத்து ஓட்டுநர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காரில் மதுவுடன் தண்ணீர் கலந்த பாட்டிலும் இருந்துள்ளது. கார் பதிவு எண்ணை வைத்து விசாரித்த போது மேல்மருவத்தூர் அருகே உள்ள அகிலி கிராமத்தைச் சேர்ந்த அமல்ராஜ் என்பதும் அச்சிறுப்பாக்கம் அருகே உத்தமநல்லூர் சர்ச்சில் பாதிரியாராக அவர் இருந்ததும் தெரிய வந்துள்ளது. அச்சிறுப்பாக்கத்தில் இருந்து அதிக மதுபோதையில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சென்னை நோக்கி காரில் புறப்பட்டதாக கூறப்படுகிறது. போதை அதிகமானதால் நிதானம் தடுமாறிய நிலையில் கிளியாற்று பாலம் அருகே காலி இடத்தில் காரை நிறுத்திவிட்டு கதவுகளை மூடிக்கொண்டு தூங்கிய போது மூச்சு திணறி உயிரிழந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிபில் ஸ்கோர் அடிப்படையில் மட்டுமே பயிர்க்கடன் வழங்கப்படும் என்ற கூட்டுறவுத்துறையின் அறிவிப்புக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அச்சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி கூறும்போது, விவசாயிகள் விவசாயத்தில் லாபம் பெற முடியாமல் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமலும் இருப்பதாலேயே தமிழக அரசு அவ்வப்போது பயிர்க்கடன் தள்ளுபடி செய்கிறது. தேசிய வங்கிகளில் பெற்ற கடன்களை திருப்பி செலுத்த முடியாமல் விவசாயிகள் சிபில் ஸ்கோர் பிரச்சனையில் சிக்கியுள்ளனர். கூட்டுறவு சங்கங்களில் பெறப்படும் கடன்களும் சிபில் ஸ்கோரில் பதிவேற்றம் செய்யப்படும் என்பதால் தேசிய வங்கிகளிலும் இனி விவசாயிகள் பயிர்க்கடன் பெற முடியாத சூழல் ஏற்படும். விவசாயிகளின் புகலிடமாக உள்ள கூட்டுறவுத்துறை சிபில் ஸ்கோர் அடிப்படையில் கடன் வழங்கும் அறிவிப்பை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
திருவண்ணாமலையில் உள்ள சட்டவிரோத கட்டடங்கள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை அகற்ற எடுத்த நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் மலைப்பாதையில் உள்ள சட்டவிரோத கட்டடங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பை அகற்ற உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிகளை ஒருங்கிணைத்து கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி எம். கோவிந்தராஜன் தலைமையில் குழு அமைத்து உத்தரவிட்டிருந்தது. அப்போது எந்த அனுமதியும் பெறாமல் 1535 கட்டுமானங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அவற்றை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றும் அந்த குழு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதிகள் திருவண்ணாமலை மலைப்பாதையில் 1535 சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்ற எடுத்த நடவடிக்கை குறித்து மாவட்ட ஆட்சியர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு வரும் 20ஆம் தேதிக்கு விசாரணையை தள்ளி வைத்தனர். திருநெல்வேலி அரசு பேருந்து பணிமனையில் 18,000 லிட்டர் டீசல் இருப்பு குறைந்த சம்பவத்தில் கிளை மேலாளர் உட்பட 6 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகத்தின் தாமிரபரணி பணிமனை வண்ணார்பேட்டையில் உள்ளது. அங்கு கடந்த சில மாதங்களில் அரசு பேருந்துகளுக்கு பயன்படுத்தப்பட்ட டீசலில் 18,000 லிட்டர் இருப்பு குறைந்த நிலையில் அதற்கான கணக்கு இல்லாதது தணிக்கையில் தெரியவந்துள்ளது. இதையடுத்து தாமிரபரணி பணிமனை கிளை மேலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் உதவி பொறியாளர், மேற்பார்வையாளர், தொழில்நுட்ப உதவியாளர்கள் என 6 பேரை சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குநர் தசரதன் உத்தரவிட்டார். இதுகுறித்து போக்குவரத்து கழக அதிகாரி ஒருவர் கூறுகையில், டீசல் எதுவும் திருட்டு போகவில்லை. வழக்கமாக 10 லிட்டர் டீசல் பயன்படுத்தும் டிரைவர் தான் சிக்கனமாக இருந்ததாக கூறி 8 லிட்டர் தான் பயன்படுத்தியதாக புள்ளி விவரம் சமர்ப்பிப்பார். இவ்வாறு டீசல் சிக்கனம் கணக்கு எழுதியதில் 18,000 லிட்டர் குறைகிறது என்றும் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் தலைக்கு 45 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை அறிவிக்கப்பட்ட நக்சல் தலைவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நக்சலைட்டுகளின் முக்கிய தலைவர்களின் வரிசையில் 3 வாரங்களில் மூன்றாவது முக்கிய நபர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்தியாவின் ஒவ்வொரு மொழியும் பிற மொழிகளுடன் தொடர்புடையது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்திய மொழிகள் நமது கலாச்சாரத்தின் ஆன்மாவாகும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குற்றங்களின் தலைநகராக பீகார் மாறிவிட்டதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். பீகார் மாநிலம் முன்பு அமைதி மற்றும் நீதியின் அடையாளமாக திகழ்ந்தது என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். 2.5 லட்சம் வரையிலான நகை கடனுக்கு தங்கத்தின் மதிப்பில் 85% வரை கடன் வழங்கலாம் என்று இந்திய ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. இதற்கு முன்பு தங்கத்தின் மதிப்பில் 75% வரை மட்டுமே கடன் வழங்க முடியும் என்று விதி இருந்தது. இப்போது RBI அதை தளர்த்தியுள்ளது.